முதற்கட்ட வாக்குப்பதிவு நாடு தழுவிய அளவில் அமைதியாக நடந்தேறியிருக்கிறது தமிழ்நாட்டிலும் மிகுந்த அமைதியோடு வாக்குப்பதிவுகள் நடந்துள்ளன அதுவே அமைதியை தருகிறது ஆறுதலை தருகிறது மகிழ்ச்சியை தருகிறது எங்கேயும் எந்த பிரச்சனையும் இல்லை வன்முறை இல்லை புகார்கள் இல்லை மிகுந்த கட்டுப்பாட்டோடு மக்கள் இவ்வளவு கோடை வெயிலையும் புரண்படுத்தாமல் வருகை நின்று வாக்குகளை பதிவு செய்திருக்கிறார்கள் வாக்காளர் அனைவருக்கும் நான் நன்றியை கொள்கிறேன் காலையில் பத்தரை மணி அளவில் நான் எனது சொந்த கிராமத்திலே என்னுடைய தாயார் மற்றும் உடன்பரப்புகளோடு வாக்குப்பதிவு செய்தேன் அதன் பின்னர் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி வாரியாக சில வாக்குச்சாவடிகளுக்கு சென்று பார்வையிட்டோம் சென்ற எல்லாம் திமுக கூட்டணிக்கு ஆதரவான ஒரு வரவேற்பை காண முடிந்தது பெண்கள் ஏராளமானவர்கள் வரிசையிலே காத்து நின்று வாக்களித்தார்கள் நாற்பது இடங்களிலும் திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணி வெற்றி பெறும் என்கிற நம்பிக்கை உள்ளது ஆட்சி மாற்றம் நிகழ்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக நான் பெரிதும் நம்புகிறேன் ஒட்டுமொத்த தேசத்தையும் சங் பரிவார் ஆதிக்கத்திலிருந்து மீட்பதற்கு தமிழ்நாட்டிலிருந்து தீர்ப்பை எழுதக்கூடிய ஒரு வாய்ப்பு தமிழ்நாட்டில் மக்கள் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக வாக்களித்திருக்கிறார்கள் என்கிற தகவல்கள் வட இந்தியாவுக்கும் பரவும் அதுவே இந்தியா கூட்டணிக்கு சாதகமாக அமையும் என்று நான் விரும்புகிறேன் கட்டாயமாக புதுதில்லியில் இந்தியா கூட்டணியின் ஆட்சி சார் மணிப்பூரில் வந்து வாக்குச்சாவிலாம் சூறையாடி இருக்காங்க அந்த கலவரமக்கத்துக்கான வாய்ப்பு கருத்து சம்பந்தமாக உங்களுக்கு சார் மணிப்பூர் மணிப்பூர் ஏற்கனவே வன்முறைகள் நடந்து கொண்டே இருக்கிற ஒரு பகுதி அங்கே தேர்தல் வன்முறையாகவும் அது மாறி இருக்கிறது பிரதமர் ஒருமுறை கூட அந்த பகுதிக்கு செல்லவில்லை என்பது மணிப்பூர் மக்கள் இருதரப்பாக இருக்கும் மருத்தம் பிரதமரோ உள்துறை அமைச்சரோ மணிப்பூருக்கு சென்றிருந்தால் மக்களை சந்தித்திருந்தால் அங்கே ஒரு அமைதியை ஏற்படுத்தியிருக்க முடியும் பல மாதங்களாக கிட்டத்தட்ட ஓராண்டாக அங்கே வன்முறைகள் விதிக்கின்றன சாதாரண மக்கள் பலர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் சொத்துக்கள் சூறையாடப்பட்டிருக்கின்றன இத்தகைய சூழலில் அங்கே தேர்தலை நடத்தியதே அதிர்ச்சியாக இருக்கிறது தேர்தல் நேரத்திலும் வன்முறை வெடிக்கும் என்பது தெரியும் உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை அவர்கள் மேற்கொள்ளவில்லை என்பது தெரிகிறது பாரதிய ஜனதாவுக்கு எதிரான அலை மணிப்பூரிலும் இருதரப்பாருடைய இருக்கிறார் ஆனால் ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழுவிட அங்கம் வகித்த நிலையில் அங்கே இருதரப்பாரையும் சந்திப்போம் இருதரப்பாரிடமும் மோடி அரசின் மீதான கோபத்தை காண முடிந்தது ஆகவே இந்த தேர்தலில் மணிப்பூரை பொறுத்தவரையில் பாரதிய ஜனதா பூஜ்ஜியம்தான் என்று நான் கருதுகிறேன் ஓகே சார் தேங்க்யூ சார் தேங்க்யூ